என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் ஓர் பேருண்மையை புரிந்து கொள்ளப் போகின்றாய். என்னவென்று தெரியுமா? ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்தால், விடாமுயற்சி செய்தால், அதுதான் வேண்டும் என்று கடினமாக அதை நோக்கி உழைத்தால், சதா சர்வ காலமும் மனதால் அதையே நினைத்து கொண்டிருந்தால், என்னிடம் பிரார்த்திக்கும் பொழுதெல்லாம் உன் பிரார்த்தனைகளில் ஒரே ஒரு விஷயமே நிறைந்திருந்தால், எப்பொழுதும் உன் மனமும் எண்ணமும் உன் கால்களும் உன் செயல்களும் அதை நோக்கியே பயணப்பட்டு கொண்டிருந்தால் அந்த செயல் உனக்கு சர்வ நிச்சயமாக வெற்றியை தரும் என்பதை இன்று நீ உணர்ந்து கொள்வாய். ஆம் என் குழந்தையே, இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டத்திற்கு பலன் கிடைத்து விட்டது. உனக்கு இன்று வெற்றி செய்தி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்ததற்கு சற்றும் குறையாமல் நீ வெற்றி பெறப் போகின்றாய். எந்த அளவிற்கு நீ என்னிடம் வேண்டும் என்று கேட்டு நின்றாயோ அதைவிட கூடுதலாகவே இன்னும் சற்று அதிகமாகவே வெற்றி பெற்றுள்ளாய். இதோ சற்று நேரத்தில் உனக்கான வெற்றி செய்தி உன்னிடம் வந்து சேரும். உன் அகமும் முகமும் மலரப் போகின்றது. இத்தனை நாட்களாக ஒருவித பதற்றத்துடனும் பயத்துடனும் கலக்கமாகவும் இருந்ததே உன் மனம், அது இன்னும் சற்று நேரத்தில் குளிரப் போகின்றது. நான் கேட்டதை கேட்டபடியே அதற்கும் மேலாக கொடுத்து விட்டாயே அப்பா என்று மனம் உருக என்னிடம் வந்து நீ சொல்ல போகின்றாய். ஆம், இன்ப அதிர்ச்சியான வெற்றி செய்தி உன்னிடம் இன்றே வந்து சேரும். இனிப்புகளோடு நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிர தயாராக இரு. இந்த வெற்றி தான் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கப் போகின்றது. வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ முன்னேறுவதற்கான அடித்தளமான வெற்றியாக இது அமையவும் போகிறது. நீ எப்பொழுதுமே அவர்கள் மற்றவர்களின் பணபலத்தை கொண்டு அஞ்சு கொண்டிருக்கிறாய். அவர்களின் திறமையை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் எந்த திறமையும் இல்லை என்று தாழ்வு மனப்பான்மை வேறு. நீ கண்ட சில பல தோல்விகளால் இனி என்னால் போராட முடியாது, அவ்வளவுதான் என்று ஒரு சலிப்பும் எழுதி வைத்துக்கொள். இவையெல்லாம் இன்றோடு முடிவிற்கு வரப்போகிறது. உன்னை பற்றி நீயே அறிந்து கொள்ளும் நாள்தான் இது. உன்னை பற்றிய மற்றவர்களின் பார்வையும் கோணமும் கூட இன்று நீ பெறப்போகும் வெற்றியால் மாறப்போகின்றது. உன்னை தாழ்வாக கருதியவர்கள் வியந்து பார்க்கும் வண்ணம் உன்னுடைய வெற்றி இன்று பறைசாற்றிவிடும். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடனும் செயல்படு. எதை முயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். இதோ இன்று பெறப்போகின்றாய். உன் பிரார்த்தனைகளின் சக்தியை கூட நீ இன்று புரிந்து கொள்ளப் போகின்றாய். ஆம் குழந்தையே, பிரார்த்தனையின் சக்தி என்னவென்று அறிவாயா? இறைவனிடம் தன்னை ஒப்படைப்பது தான் உண்மையான பிரார்த்தனை. நம்பிக்கை என்பது ஓர் உண்மையான சக்தியை அதனுடைய கருணையை அறிந்து கொள்வதாகும். உன்னத சக்தி என்பது ஒரு பக்தனை பொறுத்தவரை மிகவும் அந்தரங்கமான சமாச்சாரம். அவன் எத்தனை அளவிற்கு நம்பிக்கை வைக்கின்றானோ அத்தனை அளவு ஆர்வமுடையவனாகிறான். அவனுடைய சரணாகதி முழுமையடைகிறது. எல்லாம் அவன் சித்தம் என்று சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். இப்படி தன்னை ஒப்படைத்துக் கொள்கின்ற நிலையில் விண்ணப்பம் என்று ஒன்றும் கிடையாது, பேரம் கிடையாது. அது சுயநலத்தை ஒரே வழியாக அழித்து கொள்ளும் காரணமாகும். பிரார்த்தனை என்பது விருப்பங்கள் பற்றிய சிந்தனைகள் அல்ல. அது நமக்குள் மறைந்து கட கிடக்கும் சக்தியை மேலே கொண்டு வருவதும் அதன் மூலம் நமக்கு வலிமை அளிப்பதும் பிரார்த்தனையாகும். அந்த வலிமை உன் சோம்பலை போக்கும், தடைகளை அகற்றும். இதுதான் பிரார்த்தனையின் சக்தி. நீ என்னை நோக்கி செய்த பிரார்த்தனையும் இத்தகையதே. எப்பொழுதும் சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து கொண்டிருந்தாய். நீ பிரார்த்தனை செய்ததை விட இந்த பிரார்த்தனைகள் பலித்துவிடும் என்று நீ நம்பிக்கொண்டே இருந்தாய். உன் நம்பிக்கையும் உன் பிரார்த்தனைகளும் உன் எண்ணங்களும் எல்லாமும் உன் வேண்டுதலை வலுவாக்கி விட்டது. இதோ உன் பிரார்த்தனையின் சக்தியாக, உன் பிரார்த்தனையின் பலனாக இன்று உனக்கு வெற்றி கிடைத்து விட்டது. இன்று இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள். ஒரு பக்தரின் கோரிக்கையை இந்த அப்பா எந்த சூழ்நிலையிலும் நிராகரித்தது இல்லை. குறித்த நேரத்தில் கஷ்டங்களை போக்கி நிச்சயம் அருளுவேன் என்று திடமான நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நீ என் மீது காட்டிய இந்த அன்பிற்கும் என் மீது வைத்த நம்பிக்கைக்கும் இன்று மட்டும் அல்ல, இந்த வாழ்நாள் முழுவதும் அல்ல, இந்த பிறவி மட்டும் அல்ல, நீ இனி நீ எடுக்க போகும் அத்தனை பிறவிகளிலும் என்னுடைய ஆசைகள் நிறைந்திருக்கும். எத்தனை பிறவிகள் நீ எடுத்தாலும் இந்த அப்பா தன் பிள்ளையை நிச்சயம் காத்து நிற்பேன். ஆனால் வெற்றி கிடைத்து விட்டதே என்று பழைய பாதையை மறந்து விடாதே. நீ இத்தனை காலமாக கட்ட பட்ட காயங்களை எல்லாம் ஒதுக்கி விடாதே. சில நேரங்களில் சில காயங்கள் தான் உன்னை நேர்த்தி படுத்திருக்கும். எனவே காயங்களும் வலிகளும் தவறில்லை, அவற்றை முழுமையாக ஏற்றுக்கொள், எதையும் மறந்து விடாதே. ஆனால் அந்த காயங்கள் கொடுத்த அனுபவ பாடங்களை மனதில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். இனி இந்த வெற்றி மட்டுமல்ல, இனி நீ பெறப்போகும் ஒவ்வொரு வெற்றிக்கும் உன்னுடைய உன்னுடைய முயற்சியுடன் சேர்ந்து இந்த காயங்களும் ரணங்களும் அது படு அது கொடுத்த பாடங்களும் உனக்கு அடித்தளமாக இருக்கும். இன்னும் ஒன்று இந்த சூழ்நிலையில் நான் சொல்லியே ஆக வேண்டும். இப்பொழுது நீ வெற்றியின் முதல் படியில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். இனி ஒவ்வொரு காலமும் வெற்றி அடைவாய் என்பதையும் நான் உனக்கு வாக்களித்து விட்டேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே என் குழந்தையே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய காலம் நிச்சயமாக வரும். உனக்கானது உனக்குத்தான், அது யாருக்கும் போகாது. ஆனால் இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டத்திலெல்லாம் உதவ முன் வராத உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் இனி நீ வெற்றியின் பாதையில் நடக்கும்போது நிச்சயமாக உன்னை சூழ்ந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, ஒரு சிலர் உன்னிடம் ஆதாயம் தேடுவார்கள். அவர்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் ஒரு சிலர் உன்னுடன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான தடைகளையும் தடங்கல்களையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். இவர்களிடம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் சிலர் உன்னுடைய வெற்றியை அதை பற்றி தாழ்வாகவும் இழிவாகவும் பேசுவார்கள். அதை பற்றியும் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் இப்பொழுது கிடைத்திருக்கும் இந்த வெற்றியை கொண்டாடிவிட்டு அடுத்தடுத்த வெற்றிக்கான முயற்சியில் நீ செய்து கொண்டே இரு. உன் பாதையில் நீ போய்கொண்டே இரு. இன்னொரு முக்கியமான விஷயமும் உள்ளது. ஆம் குழந்தையே, வெற்றிகள் வந்து விட்டது, பதவிகள் உயர்ந்து விட்டது என்பதற்காக உன் பணிவினையும் உன் தாழ்மையான மனப்பான்மையும் மாற்றிக்கொள்ளாதே. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு மிகவும் நல்லது தான் நடக்கும். இந்த அப்பாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும். என் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.